Friends, welcome back to சமையல் உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி வந்து சிம்பிளாக கொஞ்சமாக சிக்கன் பிரியாணி செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து இந்த பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசி எடுத்திருக்கேன். பிரியாணி ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸு. செய்யும் போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக செய்கிறனால ஒரு ஸ்பூன் போதும், ஏன்னா ரொம்ப எண்ணெயாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போதும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வீடியோ கொஞ்சம் சேக்காகும், ஏன்னா நானாக எடுக்கிறேன். அதனால் மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை பீஸு, வேறு எதுவும் நான் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறத வச்சு தான் நான் செய்வேன். அது இருக்குது, ஆனால் அதெல்லாம் போட்டால் நிறையா செஞ்சு குவான்டிட்டி செஞ்சோம் அப்படின்னா அதெல்லாம் போடலாம். இது கம்மியாக செய்கிறனால இதுவே ஒரு ஃப்ளேவருக்காண்டி போதும். ஒரு வெங்காயம், அந்த வெங்காயம் வந்து நல்லா செவக்க வதக்கிக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், ஆனால் பாத்திரம் வந்து சின்ன பாத்திரமாக வச்சா உங்களுக்கு தெரியாது. அதனால தான் அஞ்சு லிட்டர் குக்கரை வந்து நான் வச்சுட்டேன். குக்கரில் ஏன் செய்வேன்னா, குக்கரோட ஹீட்லேயே சாப்பாடு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் வந்து நான் குக்கரில் தான் செய்வேன். பெரிய ரொம்ப பேருக்கு செய்யணும் அப்படின்னா அந்த பாத்திரம் வச்சு செய்யலாம். இது வந்து அந்த ஹீட்டில் சாப்பாடு ஒ உடையாமல் நல்லாயிருக்கும். அதனால் இது தக்காளி சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பேசிக்கிட்டே தக்காளி சேர்த்தது சொல்லலை, தக்காளி சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் வதங்குறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
புதினா சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடித்து வச்சு சேர்த்துக்கிறேன். ஒரு நூறு கிராம் கறி சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டதுக்கப்புறம் தக் கறியிலேருந்தே வந்து தண்ணி வரும். கொஞ்சமாக பிரியாணி மசாலா, ஆச்சி பிரியாணி மசாலா தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து சின்ன ஸ்பூன் இருக்குல்ல, டே டேபிள் ஸ்பூனு, அதில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தானே செய்கிறோம். பச்சை மிளகா போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டோட காரம். அப்போ தான் குழந்தைங்க சாப்பிடும்போது நல்லா காரம் இல்லாமல் இருக்கும். பெரியவங்களுக்குனா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்குவோம். நல்லா இதுக்கப்புறம் வந்து சும்மா கறி வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா அளவு தண்ணி வச்சுக்கலாம். இந்த கறி வந்து மசாலாவோட வந்து கொஞ்சம் நல்லா கோட்டாகட்டும், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா கோட்டானதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கறி கொஞ்சம் வெந்திருக்கும், ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து சுட வச்சுருக்கேன். சுடு தண்ணி தான் ஊற்ற போகிறேன் நான்.
அது அந்த ஒரு கிண்ணம் அரிசிக்கு வந்து நான் ஒரு ஒன்றரை கிண்ணம் தான் தண்ணி வைக்க போகிறேன். ரெண்டு கிண்ணம் வைக்கலை, ஒன்றரை கிண்ணம் தண்ணி வைக்க போகிறேன். அதுவே ஓகேவாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அரிசி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உப்பு செக் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் கொஞ்சம் எப்பயுமே பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக நல்லா உப்பு கரிக்கிற மாதிரியே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம அரிசி சேர்த்ததுக்கப்புறம் சாப்பாடுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சேன். அந்த அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நான் மூடி போட மாட்டேன். இது வெந்து வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். அதுக்கப்புறம் மூடி போட்டு எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுக்குவோம். வெந்ததுக்கப்புறம் அது வந்து நல்லா வெந்து பொல பொலன்னு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கேஸ் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பொல பொலன்னு இருக்கும். நான் விசில்லாம் விட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் நான் செய்வேன். இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்டியான பிரியாணி தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்து பொல பொலன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் friends. Okay friends, thank you. இது வந்து நான் வந்து சிம்பிளாக செஞ்சுருக்கேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மெத்தடு தான் இது. என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ்.